வணக்கம், என்னுடைய பெயர் செந்தில் குமரேசன். நான் சென்னை ரயில்வே கோட்டத்தில் முதன்மை பாதுகாப்பு ஆணையராக, சீனியர் டிவிஷனல் செக்யூரிட்டி கமிஷனர் எனப்படும் சென்னை கோட்ட பாதுகாப்பு ஆணையராக ரயில்வே பாதுகாப்பு படைக்கு தலைமை தாங்கி பணிபுரிகின்றேன். நான் கன்னியாகுமரி மாவட்டத்தில் மயிலாடி என்ற ஊரில் பிறந்தேன். அங்கு நாகர்கோவிலில் சேது லட்சுமிபாய் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் நான் கல்வி கற்றேன். என்னுடைய அரசு பள்ளியில் நான் படிக்கும்போது எனக்கு ஆர்வத்தை கொடுத்தவர்கள் என்னுடைய ஆசிரியர்கள். உதாரணமாக சொல்ல வேண்டுமென்றால், நாங்கள் பத்தாம் வகுப்பு வரும்பொழுது எங்களுடைய ஆசிரியர் அவரவர் பரிசாக கொடுத்தார்கள். இப்படி அவர்கள் கொடுத்த ஆர்வம்தான் நான் மேலும் மேலும் என்னுடைய உயர்கல்வியிலும் விடாது உழைத்து மிக உயர்ந்த பதவிக்கு வர வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தை அளித்தது. அது மட்டுமல்லாமல் அரசு பள்ளியில் சுதந்திரமாகவும் தன்னிச்சையாகவும் என்னை சிந்திக்க வாய்ப்பும் சூழலும் இருந்தது. இப்பொழுது போலுள்ள ஸ்பூன் ஃபீடிங் அதெல்லாம் வந்து இல்லாமல் ரொம்ப என்ன நம்ம சிந்திக்க வேண்டுமோ, எதை படிக்க வேண்டுமோ மிக எளிதாக சிந்திக்கின்ற அந்த சூழல் இருந்தது. இந்த சூழல் கொடுத்த அந்த சிந்திக்கும் திறன் தான் இன்று நான் மிக கடினமான பணியில் இருந்தாலும் என்னால் மிக எளிதாக சுதந்திரமாக தன்னிச்சையாக சிந்தித்து சில முடிவுகளை என்னால் எடுக்க முடிகிறது. இது அந்த அரசு பள்ளியில் பெற்ற ஒரு ஒரு உயரிய விழுமியம் என்றே நான் கூறலாம். மேலும் அரசு பள்ளியில் விளையாட்டோ இல்லை நீங்கள் பேச்சு போட்டியோ கட்டுரை போட்டியோ ஓவிய போட்டியோ எதில் நீங்கள் விரும்பினாலும் அதில் ஈடுபட உங்களுக்கு மிகுந்த ஒரு வாய்ப்பு இருக்கும். பள்ளியில் பிடி பீரியட் என சொல்லப்படும் வாரத்திற்கு இரண்டோ மூன்றோ பிடி பீரியட் தான் வரும். அதற்காக நாங்கள் எல்லாம் மிக ஆர்வத்தோடு காத்திருப்போம். அந்த பிடி பீரியடில் விளையாடி பின்னர் ஸ்கூல் டீமில் தேர்ச்சி பெற்று எங்கள் பிடி ஆசிரியர்கள் மூலமாக ஹாக்கி, ஃபுட்பால், பாஸ்கெட் பால் இதை போன்ற அணிகளிலும் தேர்வு பெற்று அந்த ஒரு எளி இளைய வயதிலே உள்ள பயிற்சி தான் இன்று இந்த காவல் பணியிலும் எனக்கு மிக சிறந்த ஒரு உடல் திறனை கொடுத்துள்ளது. நான் இந்த பணியில் வந்து சேர்ந்து என்னுடைய முதல் சவாலே இந்திய குடியரசு தினத்தில் தில்லியில் நமது குடியரசுத் தலைவர் முன்னர் எனது பரேடு, ரயில்வே பாதுகாப்பு படையை வழிநடத்தி பரேடு செய்யும் பரேட் கமாண்டருக்கான தேர்வு இருந்தது. என்னை போன்று தேர்வான அனைத்து அதிகாரிகளுக்கும் அந்த தேர்வு நடந்தது. அன்றைய இளமையிலே நான் பெற்ற ஒரு உடல் ஊக்கமானது தேர்வில் மிக எளிதாக தேர்ச்சி பெற்று நான் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் இந்திய குடியரசு தினத்தின் பொழுது எனது ரயில்வே பாதுகாப்பு படையை தலைமை தாங்கி இந்திய குடியரசுத் தலைவருக்கு முன்னராக நான் பரேடு செய்தேன். நான் சல்யூட் செய்யும்போது குடியரசுத் தலைவரே எனது சல்யூட்டை ஏற்கும்போது என் வாழ்க்கையிலே ஒரு ஒரு பெருமிதமான ஒரு எண்ணமாக இருந்தது. இது அனைத்துக்கும் எனக்கு அடிப்படையாக வசதிகள் அடிப்படை வைத்து கொடுத்தது அந்த அரசு பள்ளியோடைய என்னுடைய அந்த பன்னிரெண்டு ஆண்டுகள் தான் என்று என்னால் மிக தீர்க்கமாக சொல்ல முடியும். இப்பொழுது இருக்கும் மாணவர்களுக்கும் நான் இதையே கூறுவேன். காலங்கள் மாறினாலும் இந்த சூழலோ இல்லை இந்த நான் கூறிய அனைத்து பண்புகளும் அரசு பள்ளியில்தான் உங்களுக்கு கிடைக்கும். ஆகவே அதனை நீங்கள் மிகவும் பயன்படுத்தினால் நிச்சயமாக உங்களுக்கு என்ன ஆக விரும்புகிறீர்களோ அதுவாக நீங்கள் ஆக முடியும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. என்னுடைய பத்தாம் வகுப்பு தேர்ச்சியானது எனக்கு மிகுந்த ஆர்வத்தையும் கொடுத்தது. மேலும் மேலும் என்னால் எந்த உயர்ந்த தேர்வானாலும் என்னால் தேர்ச்சி பெற முடியும் என்ற நம்பிக்கையை அளித்தது. அது போன்றே நான் ப்ளஸ் டூவிலும் மிக நல்ல மதிப்பெண்களை பெற்று அரசினர் பொறியியல் கல்லூரி திருநெல்வேலியில் படிக்க எனக்கு வாய்ப்பு கிடைத்தது. அந்த அரசினர், அதுவும் அரசினர் பொறியியல் கல்லூரி தான். அங்கேயும் இதே என்னுடைய இந்த சிந்தனைகள் எல்லாம் மிக ஆளுமையாக எனது மனதில் பதிந்து விட்டது. நான் முதலில் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் பெங்களூர் எனப்படும் இந்திய இராணுவத்திற்கு போர் விமானம் செய்யும் நிறுவனத்தில் எனக்கு பணி செய்ய வாய்ப்பு கிடைத்தது. டெக்னிக்கலி மிகவும் கடினமான பணி என்று சொல்லலாம். ஒரு இந்திய விமானப்படைக்கு நாம் கொடுக்கும் விமானமானது நம்மளுடைய விமானத்தில்தான் அந்த விமானியின் உயிர் மற்றும் இந்தியாவின் போரிலே நம்மளுடைய திறனும் அதில்தான் உள்ளது. மிக கடினமான பணி. அதையும் மிக நன்றாக செய்து அதில் அதோடு நான் அடங்கவில்லை. அது அந்த உந்துதல் இன்னும் இருந்து கொண்டே இருந்தது. இந்த இந்திய குடிமை பணி சிவில் சர்வீஸ் எனப்படும் தேர்வுக்கு நான் தயாராகினேன். அந்த தேர்விலும் மிக வெற்றிகரமாக தேர்ச்சி பெற்று இந்த ரயில்வே பாதுகாப்பு படையில் நான் சேர்ந்துள்ளேன். இன்று நான் ரயில்வே பாதுகாப்பு படை கமிஷனர் ஆக மிக உயர்ந்த பதவிக்கு பல்வேறு கடினமான சவால்களை எல்லாம் எதிர்கொண்டுதான் நான் இந்த பணியில் வந்துள்ளேன். இரவு பகலாக பணி செய்துள்ளோம், செய்து கொண்டிருக்கிறோம். இதை அனைத்தும் அரசு பள்ளியிலே நாம் பெற்றுக்கொண்ட அந்த தன்மைகள் தான் நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறது. இன்றைய அரசு பள்ளி மாணவர்களுக்கோ இல்லை என்றுக்கும் இந்த பல்வேறு இடைஞ்சல்கள், டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வந்து இருக்க தான் செய்யும். அது எல்லா காலங்களிலும் இருந்து வந்துள்ளது. இன்றைக்கு ஒரு பெரிய டிஸ்ட்ராக்ஷன் மொபைல் சொல்லலாம், இல்லைன்னா நீ அரசு பள்ளியில் படிக்கிற உன்னால் வர முடியுமா அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு பல்வேறு விதமான சமூகம் வந்து நமக்கு டிஸ்ட்ராக்ஷன்ஸ் கொடுத்தாலும், உங்களுடைய கருத்தில் நீங்கள் உறுதியாக இருந்தால், உங்களுடைய முடிவில் உறுதியாக இருந்தால் இதை எதிர்கொண்டு விடலாம் மிக எளிதாக. இதை வந்து எல்லாரும் சூழல் காலங்கள் மாறினாலும் இது அந்தந்த காலங்களுக்கு ஏற்ப டிஸ்ட்ராக்ஷன் இருந்து கொண்டு தான் இருந்தது. ஆகவே அதை எளிதாக மேற்கொண்டு வந்தவர்கள் தான் இன்று வெற்றி பெற்று மிக உயர்ந்த பதவியில் இருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் நமக்கு மட்டும்தான் உள்ளது என்று எண்ணாமல் அந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எதையுமே வந்து நீங்கள் உங்களை பாதிக்கும்படியாக செய்யாமல் மேற்கொண்டு செய்ய வேண்டும். மேலும் எங்கள் பள்ளியில் ஆசிரியர்கள், என்னுடைய தந்தை கூட ஆசிரியர் தான். அவர்கள் கூறும் ஒரு ஒரு பாடங்களிலும் உள்ள உயர்ந்த ஆளுமைகளின் இதில் எனக்கு அப்பொழுது அப்துல் கலாம் அவர் வந்து ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்கிறாரு. அவரை போன்றே வந்து எளிய ஒரு குடும்பத்திலும் ஒரு எளிய சூழலிலும் இருந்து இன்று இவ்வளோ உயர்ந்த ஒரு பதவிக்கு சென்றவர் மிக அரிதே. ஆகவே அவரையே நான் ஒரு இன்ஸ்பிரேஷனாக எடுத்து என்னுடைய படிப்புகளிலும் மிக ஆழமாக ஊன்றி படித்தேன். இன்றைய மாணவர்களுக்கு நான் சொல்லும் கருத்து அதே தான். நீங்கள் வந்து அரசு பள்ளியில் படிக்கிறோம் என்கின்ற எந்த ஒரு எண்ணமும் இல்லாமல் படிக்கும் கல்வியை மிக அழகாக படித்து இன்றைய காலச்சூழலில் ஐயமுற கற்பதற்கு பல ஊடகங்கள் இருக்கின்றன. இன்டர்நெட், ஆசிரியர்கள், நண்பர்கள் என மிக அதிக வாய்ப்புகள் இருக்கின்றது என்று நான் சொல்வேன். ஆகவே நீங்கள் ஐயமுற கற்று உங்கள் எண்ணத்தில் உறுதியாக இருந்தால் நீங்களும் வெற்றி பெறலாம். அதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.